அகோரன்னா எது கோரம் இல்லை அவருக்கு. இதனால அவனை மாமிசம் சாப்பிட்டுக்கிறான், போதைப் பொருள் சாப்பிட்டுக்கிறான். அவனை பார்த்து இப்போ எல்லாரும் போதைப் பொருள் போட்டான், அவனெல்லாம் aghori ஆக மாட்டான், குடிக்காரன் ஆகுவான். தீவிரமான ரொம்ப தீவிரமான சாதனை. உயிர் எவ்வளோ தீவிரமாயிடுச்சுன்னா உடலில் வச்சுக்க முடியல, அப்படி ஆயிடுச்சு. எது கோரமும் இல்லை அகோரமும் இல்லை, எல்லாமே ஒன்று தான். நீங்கள் எல்லாமே அந்த மாதிரி aghori ஆயிடலாம்.
அகோரிகள் போதைப் பொருள் பயன்படுத்துகிறார்கள், இறந்து போன மனித சடலங்களை சாப்பிடுகிறார்கள், தியானமும் செய்கிறார்கள். அவர்களின் இந்த மாறுபட்ட செயல்கள் எப்படி உருவானது? அவர்களை பற்றி முழுமையாக சொல்லவும்.
அது தாங்கிக்க முடியாது, அந்த மாதிரி வரும். இது கோரமாக இருக்குதுன்னா யாருக்கும் வேண்டாம். aghori என்ன அதை தாண்டி இருக்கிறவங்க. எது எது கோரமாக இருக்குதோ வாழ்க்கையில் அதான் பண்ணுவான் அவன். எல்லாத்துக்கும் என்ன அந்த ஒரு வாசல் தாண்டணுன்றதுக்காக. நான் எது பண்ண முடியும் எது பண்ண முடியாதுன்னு எல்லாருக்கும் ஒரு வாசல் இருக்குது, இருக்குது தானே. அந்த எல்லா வாசல் தாண்டணுன்றது அவனுடைய நோக்கம். அகோர அன்றது யோக கலாச்சாரத்தில் அது ஒரு பங்கு. இப்போது நீங்கள் எதோ மருந்து எடுத்துக்கிறீங்க, நோய் அது இது வந்தால் இந்த மருந்தை தயார் பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரி கோரங்கள் பண்ணுறாங்க தெரியுமா? உங்கள் உடலில் ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் குரங்கு எடுத்து உயிரோடு இருக்கிறப்போ அதோடைய மூளை வெளியே எடுத்து அதோடைய இது வெளியே எடுத்து எல்லாம் பண்ணாங்க, பண்ணியே இருக்கிறாங்க இன்னும். தெரியும் தானே உங்களுக்கு? நீங்கள் காலேஜில் சயின்ஸ் காலேஜுக்கு போனீங்கன்னா அந்த தவளையெல்லாம் ஆணி அடித்து உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து பார்த்து புரிஞ்சுங்களோ இல்லையோ, ஆனால் எடுத்தீங்க. நடந்திருக்குதா இல்லையா? கோரம் தானே இதெல்லாமே. இந்த கோரங்கள் எல்லாம் பண்ணுறது என்னத்துக்குன்னா, இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னா இறந்த உடல் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்து வாசனை எடுக்குது, அதுக்குள்ளே எல்லாமே பார்த்து அதில் என்ன இருக்குது இதில் என்ன இருக்குது எல்லாம் பார்க்குறாங்க. கோரம் தானே. இந்த கோரம் பண்ணதுனால தானே ஏதோ ஒரு உபயோகமான இது இருக்குது உங்களுக்கு. நோய் வந்தப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு அவர் பார்க்கலன்னா உயிரோடு இருக்கிற ஆளே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியுமா? இறந்த ஆள் 10 பேர் பார்த்ததுனால ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்குது, முழுமையாக புரியல, ஒரு அளவுக்கானாலும் புரிஞ்சிருக்குது. எது எங்கே இருக்குதுன்னாலும் தெரிஞ்சிடுச்சு. அவர் அதை கோரமாக பார்க்கல, அது அகோரமாக பார்க்குறாங்க. அகோரன்னா எது கோரம் இல்லை அவருக்கு.
உயிரோடு இருக்கிறது அப்படி தான், செத்தாலும் அப்படி தான், ஒரே மாதிரி தான் ரெண்டு. அகோரியன்னா அவன் வெறும் நீங்கள் சொன்ன விஷயங்கள் மட்டும் பண்ணல, மித்ததெல்லாம் பண்ணுறான். அதை பற்றியெல்லாம் யாருக்கு கவனம் இல்லை. அவனு போதைப் பொருள் சாப்பிட்டான். அவன் போதைப் பொருள் சாப்பிட்டதுக்கு என்னதுக்குன்னா அடிப்படையாக இது எப்படி வந்துச்சுன்னா, உயிர் எந்த மாதிரி தீவிரத்தில் இருக்குதுன்னு உடலில் வச்சுக்க முடியல, ஏதோ ஒன்று வேணும் தமஸ் இதுக்கு. இதனால அவனை மாமிசம் சாப்பிட்டுக்கிறான், போதைப் பொருள் சாப்பிட்டுக்கிறான். என்னத்துக்குன்னா கொஞ்சம் தீவிரம் குறைச்சிக்கிறதுக்காக. இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல, போயிடுது. இப்போ எல்லாரும் போதைப் பொருள் போட்டான், அவனெல்லாம் aghori ஆக மாட்டான், குடிக்காரன் ஆகுவான். அதனால aghori என்ன வெறும் மாமிசம் சாப்பிட்டுக்கிறான், போதைப் பொருள் போட்டு தீவிரமான சாதனை இருக்குது. தீவிரமான ரொம்ப தீவிரமான சாதனை. அந்த தீவிரமான சாதனை பண்ண உயிர் எவ்வளோ தீவிரமாயிடுச்சுன்னா உடலில் வச்சுக்க முடியல, அப்படி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படியோ கீழே போட்டுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக பண்ணாதான் அது இருக்கும். அதுக்காக மாமிசம் சாப்பிட்டான், அதுக்காக போதைப் பொருள் சாப்பிட்டான். என்னதுக்குன்னா கொஞ்சம் கீழே வச்சுக்கிறதுக்காக. அந்த மாதிரி தீவிரத்துக்கு நீங்கள் வந்தால் நானே கொடுப்பேன் உங்களுக்கு. ஆனால் அவனு பார்த்தா நீங்கள் அதெல்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் வெறும் இதே ஆகி விழுந்துடுவீங்க. இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் aghori, இவர் இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க, உடல் மனிதனுடைய இது சாப்பிட்றாங்க. அகோரான்னு எது கோரமாக இருக்குதோ அது இல்லாமல் பண்ணிக்கணும். எது கோரமாக இல்லை, எல்லாமே ஒன்று தான். உங்களுக்கு ரொம்ப ஈசா யோகத்தில் ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துட்டோம். இந்த க்ஷணம் தவிர்த்த முடியாது, எப்படி இருக்கிறதோ அப்படி ஏற்றுக்கணும். இது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்மை பண்ணிட்டீங்கன்னா எது கோரமும் இல்லை அகோரமும் இல்லை, எல்லாமே ஒன்று தான். இது aghori தான், புரிஞ்சுதா? இது aghori தான். aghori என்ன, அது இப்போ எல்லாம் தெரியாமல் எதேதோ பிரித்து போட்டுக்கிறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் இங்கே உட்காந்தீங்கன்னா எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு. இது நடந்தாலும் ஒன்று தான், அது நடந்தாலும் ஒன்று தான். நடந்தால் நல்லது, இல்லைன்னா ரொம்ப நல்லதுன்னு aghori தானே, aghori தானே. எப்போ எந்த மனிதனுக்கு அந்த கோரம் என்ற ஒரு வாசல் தாண்டி இருக்கிறானோ அப்படின்னா இது நல்லது அது கெட்டதை நிர்ணயிக்கலை, இது அசிங்கம் இது ஆன்மீகம் நிர்ணயிக்கலை, இது புனிதம் அது இன்னொன்று நிர்ணயிக்கலை, எல்லாமே ஏற்றுக்கிற ஒரு மனநிலை இருக்கிறானோ அவனை aghori. நீங்கள் எல்லாமே அந்த மாதிரி aghori ஆயிடலாம். அவரே ஒரு வெட்டி சாப்பிட வேண்டாம்.